சைக்காட்ரியில் Shock treatment அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ரொம்ப மோசமான ஒரு ட்ரீட்மெண்ட்டு. இது எடுத்துக்கிறவங்களுக்கு உயிருக்கு பயங்கரமான பெரிய ஆபத்து இருக்குது. இதை மாதிரி தவறான கருத்துகள் ஜனங்கள்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? Shock treatment இதை நாங்கள் எலக்ட்ரோ கன்வல்சிவ் தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். நிறைய சினிமாவில் காட்டுற மாதிரி இது பயங்கர டார்ச்சரான ஒரு விஷயம், பயங்கர வலி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு நடைப்பிணமாக தான் அவங்க இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் வாழ்வாங்க அப்படின்னு நினைக்கிறது சுத்தமான கட்டுக்கதை. ஒருத்தருக்கு ரொம்ப அதிகமான மன அழுத்தம் இருக்குது, அவங்களுக்கு ரொம்ப சிவியரான சூசைடல் டெண்டன்சிஸ், தற்கொலை எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எண்பது சதவீதம் வரைக்கும் அவங்களுடைய நோய் உடைய தன்மை அப்படிங்கிறது இசிடி கொடுக்கறதுனால பெரிதளவில் கம்மியாகும். இந்த ப்ரொசீஜரை நாங்கள் மாடிஃபைட் இசிடி அப்படின்னு சொல்லுவோம். இதை ஒரு ஆப்ரேஷன் தியேட்டரில் மயக்க மாத்திரைகள் கொடுத்து எந்த விதமான வலியவோ இல்லை எந்த விதமான கஷ்டத்தையோ ஒரு பேஷண்ட்டுக்கு தெரியாத விதத்தை தான் கொடுக்கப்படும். இது ஷாக், அதாவது எலக்ட்ரிசிட்டி கொடுக்கறது அப்படிங்கிறது கிடையாது. ஒரு விதமான அணுக்கதிர்களை நம்மளோட மூளைக்குள்ளே செலுத்தும் போது உங்கள் மூளை அதை புதுப்பிக்கிறதுக்கான தன்மையை அதிகப்படுத்திடும். மூளையில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் நல்லபடியாக சீராக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸோடைய அளவுகளும் மூளையை போய் ரொம்ப ஈஸியாக சென்றடையும். Shock treatment அப்படின்னு சொல்லிட்டாலே ரொம்ப பெரிய விஷயம் மாதிரி தெரியுது, இதனால ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா? ஒருத்தருக்கு இசிடி கொடுக்கும்போது ஒரு சின்ன அளவில் மெமரி டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது வரலாம். அதை ஒரு கண்டிஷன் கூட ஆறு மாதத்துக்குள்ள கம்ப்ளீட்டாக திரும்ப நல்லபடியாக மாறிடும். நிறைய பேருக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வராமலே கூட இருக்கலாம். இந்த ப்ரொசீஜர் ஒரே ஒரு தடவை மட்டும் வச்சு முடிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அந்த பேஷண்ட்டுக்கு இருக்கக்கூடிய சிவியரிட்டியை பொறுத்து ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் சிட்டிங்ஸ் தேவைப்படலாம். மாத்திரைகள் வந்து சரியாக வேலை செய்யல, ஈவன் ப்ரெக்னென்சி டைமில் கூட இசிடி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். இன்ஃபேக்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப மோசமான மனநிலை வியாதிகள் வந்துச்சு அப்படின்னா அதுவே ஒரு இண்டிகேஷனாக கூட அமையும். அவங்களுக்கு மாத்திரையினால் ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸை தவிர்க்கிறதுக்காக இசிடி கொடுக்கும்போது அவங்களுடைய அவுட்கம் டெஃபினட்டாக பெட்டர் ஆகும். இசிடி பற்றி உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் புதுசாக இருக்கா? இதை பற்றி தப்பாக புரிஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் டாக்டர் அர்த்தநாரி மாணிக்கவாசகம், உங்கள் மனநல மருத்துவர். Knowledge is wealth.